நிலையில்லாத வாழ்க்கை. வணக்கம் நண்பர்களே, இன்று வாழ்க்கையை பற்றி ஒரு சில வரிகள். நிலையில்லாத உலகில் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் எதுவும் சொந்தமில்லை என்பதை காலம்தான் நமக்கு உணர்த்துகிறது. எதற்காக பிறந்தோம், யாருக்காக வாழ்ந்தோம், எதை எடுத்து சென்றோம் என்று எதுவும் புரிவதில்லை வாழ்க்கை என்ற வட்டத்திற்குள். பிறக்கும்போது இருக்கின்ற மதிப்பும் மரியாதையும் இறக்கும்போது இருப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் ஓரிரு நாட்களே நம்மை பற்றி பேசுவார்கள். நாமும் காலம் என்ற கணக்கில் காணாமல் சென்று விடுகிறோம். ஓடும் கால்கள் ஓய்வெடுக்கும் போதுதான் ஒவ்வொரு உறவுகளும் நம் மீது எவ்வளவு பாசம் வைத்துள்ளது என்பதை நாம் அறியலாம். எல்லாம் இங்கே சுயநலமே. தனக்கு தேவையானது கிடைக்கும் வரைதான் நம் உறவுகளும் நம்மை சுற்றும். நம்மிடம் எதுவும் கிடைக்காது என்று தெரிந்துவிட்டால் ஒவ்வொருவரும் தனி மரமே. மண்ணில் இருக்கும் காலம் வரை கண்ணில் கண்ணீரை வைத்து கொண்டுதான் வாழ்கின்றோம். யார் எப்பொழுது அழ வைத்துவிட்டு செல்வார்கள் என தெரியாது. யாரும் யாருக்கும் இங்கே உண்மையானவர்களாக இருப்பதில்லை. சூழ்நிலைகளே சுயநலவாதிகளாக மாற்றிவிடுகிறது ஒவ்வொரு மனிதனையும். எது உனக்கானது என்று அளவு கடந்த பற்றை நிரப்புகிறாய் இங்கு.